ரெடியா? அனைவருக்கும் வணக்கம். இப்பொழுது பெண் ஜாதகமா ஆண் ஜாதகமா எப்படி கண்டறிவது, அதை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம் இந்த பதிவில். ஃபர்ஸ்ட் வந்து ஒத்தப்படையில வர்றதெல்லாம் வந்துட்டு ஆண் ராசி, ரெட்டப்படையில வர்றதெல்லாம் பெண் ராசி. இப்ப லக்னம் வந்து பெண் ராசியில 18.32 டிகிரியில விழுந்திருக்கு. இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமா நம்ம கண்டுபிடிக்க போறோம். இப்ப பெண் லக்னத்துல விழுந்துட்டு இருக்கனால 30 டிகிரியா 1.25 டிகிரியா ஒவ்வொன்றா நம்ம எடுத்துட்டே வரணும். 1.25, 2.50, 3.75, 5 டிகிரி, இந்த மாதிரி ஒவ்வொரு டிகிரியா 30 டிகிரிக்கு நம்ம கணக்கு போட்டு வச்சுக்கணும். இப்ப பெண் லக்னத்துல விழுந்திருக்கனால 18.32 எங்க வருதுன்னு நம்ம செக் பண்ணணும். இது பெண் ராசினால வந்து பெண் ராசின்னு எழுதிக்கணும். அதுக்கடுத்து ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண்ன்னு கண்டினியூவா எழுதிட்டே வரணும். எழுதி வரும்போது என்னன்னாக்க 17.50, அதுக்கப்புறம் வந்து 18.75, 18.32 ஆண் லக்னமா வருது, ஆண் ராசியா வருது. இந்த ஜாதகம் ஆணுடைய ஜாதகம். நன்றி, வணக்கம்.